தலைகீழாத்தான்.
வணக்கம் மக்களே, ஸ்டார்டிங் இன் santhoshvlogs. என்னடா அது வேட்டி கட்டு புதுசாக இருக்கும் பார்த்துருக்கீங்களா? புதுசாக ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். என்னன்னா வெயில் தாக்கம் அதிகமாக வேற இருக்குது. அதனால் எங்கே நிறைய இடத்துக்கு குளிக்க போயிருக்கோம். ஆனால் நாங்கள் அதிகமாக குளிக்கிற இடமே கிணறு தான். அந்த இடத்துக்கு தான் வந்து நாங்கள் குளிக்க போகிறோம். இன்றைக்கி போய் இல்லை என்ன நடக்க போகுது, கிணத்துல குளிச்சு தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க உள்ளே போவோம். என்னடா உள்ளே போகிறோன்னா உள்ளே போயிட்டே நினைக்காத, இது வந்து வாய்க்கா தாண்டி தான் அக்கறைக்கு தான் கிணறு இருக்குது. பாம்பு கீம்பு இது வந்து ராவிர போகுது, பயமாக வர இருக்குது. இது செம்மையாக இருக்கு உங்க, பயங்கரமாக இருக்குது. பார்த்து பார்த்தியா?
1 லட்ச ரூபா கான்ட்ராக்டா?
எனக்கு ஃபஸ்ட்டு உள்ளே குதிச்சு கொஞ்சம் பயம். அதனால் இவனை தப்ப சொல்லிட்டு
நல்லா குற்றாலத்துல இருக்க வேண்டியதெல்லாம் இங்க வந்து ஏன் அவசரம் வாங்குறீங்களா?
ஒரு தவு தவுங்க. ரெண்டாவது பின்னாடியே பாஞ்சு வரான் சந்தோஷ்.
ஏன் நீங்களா குதிச்சா ஒன்றடி குறைஞ்சி வருவீங்களா? உடல்நிலையிலிருந்தே அவங்க பெருசா இருக்க குதிக்க வேண்டியதானே, குறைக்கிறது நல்லது தானே. ஓ குதி.
ஆ நான் பங்கு எப்படி இருக்கு?
வா, உள்ள ஒண்ணும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
யார் என்னை கோழை என்றோ பச்சை என்று நினைக்காதீர்கள்.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
சொன்ன சொல் தாண்ட மாட்டான் கோட்டைச்சாமி. தலையிலாகத்தான் குதிக்க போகிறேன்.
அட பாவி சண்டாளா!
அப்புறம் பரமசிவ எப்படி இருக்க? ஏன் மலையாளா குதிக்கிற? பலிக்கு பலி, ரத்தத்துக்கு ரத்தம் வாங்கியே தீர்வாம்ல இந்த சந்தோஷ்.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
குதிரா தம்பி. ஆத்த நெஞ்சில் அடி எவனுக்கு பயங்கரமா மூச்சு வந்தது.
அது ஒண்ணுக்காக நம்மளை வாங்கி சந்தோஷப்படணும்.
ரெண்டு தவு தவி இருக்கேன். ஆனா எங்க கூட பசங்க வந்து மூணே மூணு பேர் தான் வந்திருக்கோம். ஏன்னா நிறைய பேர் இருந்தாலே கிணற அலற விடணும், அப்போனாத்தான் நல்லா இருக்கும். அதனால நாங்க ரெண்டு பேர் தான் இருக்கோம். இப்போதைக்கு வீடியோ எது கம்மியா இருந்தாலும் ஏத்துக்கோங்க. என்னால் எவ்வளோ கொடுக்க முடியுமோ அவ்வளோ கொடுக்குறேன். சரி, யார் எப்படி போனா என்ன, நம்ம வேலையை கரெக்டாக பார்ப்போம்.
என்னடா சொல்றது?
ஓடுறியான் பாரு, ஓடுறியான் பாரு. பயப்படுற.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேலே பண்ண.
தலைகீழா தான்.
இருங்க பாய்.
உங்களுக்காக
நடந்து விட்டுரு, அம்முட்டு நடந்து விட்டுரு.
உங்க ஊர்ல இந்த மாதிரி கிணறு இருந்தா நீங்க எப்படி குடிச்சிருக்கீங்க? சின்ன வயசுல நிறைய குடிச்சிருப்பீங்க. ஆனா நாங்க இதே மாதிரி தான் என்ஜாய்மெண்ட் எல்லாரும் அனுபவிச்சிருப்பாங்க.
அனுபவிச்சியா?
ஐயா கிணத்துல குடிச்சிருக்கீங்க, நீ பாட்டு ஏன் தப்பா நினைச்சிருக்காத.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
போடா. ஏய், அடிச்சு போடா, அடிச்சு போடா. போடா. அட பொக்கா சொக்கடிச்சான்டா.
போதும்பா, ஆஃப் பண்ணிடலாமா?
தோ இப்போ எப்படி ஆஃப் பண்ணுறேன் பாரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்து நாங்கள் குளிச்சுட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா ரொம்ப நேரமாக வந்து 1 மணி நேரம் குளிச்சோம். 2:30 மணிக்கு வந்தோமா, இப்போ மணி வந்து 3:30 மணி ஆயிடுச்சு. அதனால் எங்களை தொடர்ந்து குளிக்க முடியல. சாப்பிடாம வேறு வந்துட்டோம். வீடியோ பார்த்துட்டே இருங்க. மறந்துடாம சந்தோஷ்லாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சந்தோஷோட பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஓகே மக்களே, பாய். உங்கள் ஊரில் இந்த மாதிரி கிணறு இருந்தா நீங்கள் எப்படி குளிச்சிருக்கீங்க? சின்ன வயசுல நிறையா குளிச்சிருப்பீங்க. ஆனால் நாங்கள் இதே மாதிரி தான் என்ஜாய்மெண்ட்டு எல்லாரும் அனுபவிச்சிருப்பாங்க.